சீமான் அவர்களுடைய கருத்து அப்படின்றத பார்க்காம கருத்தை மட்டும் வச்சு பார்க்கும்போது அவர் சொன்னது சரியா?
சீமான் சொன்ன கருத்து, சீமானுடைய மொத்த கருத்துல அவருடைய அக்கறையை போய் விஜயலட்சுமி காட்ட சொல்லுங்க. நேற்று பிசுறுன்னு சொன்னாரு காளியம்மாள், அதை க நிறுத்த சொல்லுங்க. அப்புறம் தாயுமானவன், வெண்ணிலா தாயுமானன் மாணவன்ற ஒரு பெண் நிர்வாகியை போய் ஆயிரம் ஆம்பளைங்க கூட பழகக்கூடிய நபர்னு ஆடியோ வெளியே பேசுனாரு, அதை நிறுத்த சொல்லுங்க. அது மாதிரி நிறைய அவரே நிறுத்த வேண்டியது இருக்கு. நேற்று சொல்றாரு, விஜய் கட்சியில வந்து ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்துருக்காங்க. முதல்லலாம் நிர் நிர்வாகிகள் போவாங்க, இப்போ கட்சிக்காரங்களே போக ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க அவங்க கட்சிக்காரங்களே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு.
இப்போ நேற்று ஜானின்னு ஒரு பொண்ணு, ஒரு பெண்ணுக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து வேலைக்கு சேர்த்துருக்காரு. அப்புறம் டிக்கெட்டை போட்டு துபாய்க்கு அனுப்பிச்சிருக்காரு. துபாய்க்கு போனதுக்கப்புறம் அந்த அம்மா குளியல் அறையிலையும் படுக்கறையிலையும் கேமரா வச்சு எடுத்துகிட்டு மிரட்டி திருச்சி போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு பதிவாகி போயிட்டுருக்கு. ஜானி அவருடைய பேர் வந்து புனை பேர், அவர் ஜானி, அவர் புனை பேர் வந்து இலங்கை இளங்கோ. இந்த மாதிரி இலங்கை, ஈழம், தமிழ், திருட்டு பாலியல் குற்றவாளி செய்கிறவங்க அத்தனை பேரும் திருட்டு இந்த மாதிரி புனை பெயரில் தெரிவானுங்க போல இருக்குது. விஜயனுடைய கூட்டத்தில் போய் சேர்றவங்களையும் அதில் நாம் தமிழர் கட்சிக்காரில் இல்லைன்ட்டார். இது போகிற வேகத்தில் பார்த்தா விஜயலட்சுமி எனக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டார். யாரை கேட்டாலும் சம்மந்தம் இல்லை. போகிற இதே வேகத்தில் போனாருன்னா ஒரு நாள் குடி உச்சம் தொட்டு அவருடைய மனைவி கயல்விழியை கூட எனக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிற காலமும் வெகு தூரத்தில் இல்லை. வெயிட் அண்ட் வாட்ச். இப்போ எப்படி அவருக்கு பணம் வருதுன்னா பெரிய பெரிய நிறுவனத்தெல்லாம் மிரட்டி அவர் பணம் வாங்குறாரு. பெரிய நிறைய குற்றச்சாட்டு இருக்குது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நமதுரிமை கட்சியின் பொதுச் செயலாளர் திரு செங்கை பத்மநாபன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ தற்போது கஸ்தூரி, நடிகை கஸ்தூரி அவர்கள் வந்து தெலுங்கர்களை வந்து தவறா அவதூறா பேசினாங்கன்னு சொல்லி கைது செஞ்சாங்க. இந்த கைது குறித்து சீமான் அவர்கள் வந்து ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறார். இந்த கைது வந்து ரொம்ப கொடிய ஒரு செயலா இருக்கு, அதாவது இந்த அளவுக்கு கைது செய்யற அளவுக்கு அவங்க ஒன்றும் தவறா ஒன்றும் பேசிடல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கைதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
தற்போது தற்காலத்தில் சீமான் அவர்களுக்கும் அரசியலையும் சம்மந்தப்படுத்தி பேசுவதில்லை என்று நான் முடிவு பண்ணிட்டேன். ஏனென்று சொன்னால் அப்போ வந்து மக்கள் அவரை சரியாக புரிஞ்சிக்கல. மக்கள் எங்கே அவர் அவர் அவருடைய மேடை தமிழுக்கும் அழகு தமிழுக்கும் தமிழ் மீது கொண்ட பற்றுக்கும் ஒரு தவறான நபரை தேர்ந்தெடுத்துருவாங்களோன்ற ஒரு பதட்டமும் ஒரு அச்சமும் இருந்தது ஒரு சமூக ஆர்வலராக. அப்போ நான் நிறைய அவரை பற்றி பேசினேன். இப்போ மக்கள் அவரை புறக்கணிச்சிட்டாங்க. அதே சமயத்தில் அவங்க தம்பிமார்களை நான் விழிப்புணர்வு கொண்டு வரணும்னு நினைப்பேன். இப்போது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. முதல் நிர்வாகிகள் தான் வெளியில் வந்தாங்க. இப்போது பெரிய பெரிய அளவில் அவளுடைய கட்சிக்கார தம்பிகளை கொஞ்சம் கல்வியில் கொஞ்சம் குன்றிய நிலையில் இருக்கும் புரிதலற்ற ஒரு கூட்டம் ஒரு பின்னாடி இருக்கு இல்லையா, அதில் பாதிக்கு பாதி கூட்டம் வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் அளிக்க வேண்டும் என்கின்ற முறையில் தான் அளிக்கின்ற கேள்வி. நாம் தமிழர் கட்சின்றது ஒரு பெரிய, நாம் தமிழர் ஒரு சித்தாந்தம். ஒரு ஆதித்தனார் துவங்கினது, ம.பொ.சி ஐயா பேச அது பெரிய சகாப்தம். அது சொல்கிறதுக்கு நம்மளாம் நம்ம யார், அவ்வளோ பெரிய விஷயம். அதில் வச்சு நான் பேச விரும்பல. சீமான் தனிப்பட்ட சீமானை பற்றி பேசுறதுக்கு நான் தயார். சொல்லுங்கள்.
பாலியல் ரீதியாகவோ இல்ல போதைப் பொருள் கடத்தினவங்களா இருக்கட்டும், அந்த மாதிரியான நபர்களே வந்து வெளியே தான் இருக்கிறாங்க. ஊழல் செஞ்சவங்களை எல்லாருமே வெளியே தான் இருக்காங்க. ஆனா கஸ்தூரி அவர்கள் வந்து பேசுனது வந்து அது தவறு அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து மன்னிப்பும் கேட்டுட்டாங்க. அப்படி நான் மக்களை வந்து காயப்படுத்தியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறமும் இந்த மாதிரியான கைது நடவடிக்கையெல்லாம் பழிவாங்கும் செயல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
அவர் சீமான் சொல்லியிருக்காரு. நீங்கள் இந்த சின்ன வயசுலாம் நம்ம எல்லாம் நம்ம குடும்பத்தெல்லாம் பேசிப்போம். கல்யாண பந்தியில் தனக்கு ஒரு ஜ ஒரு ஸ்வீட் வேணும்னா, ஒரு அப்பளம் வேணும்னா, ஒரு சாம்பார் வேணும், பிடிச்சது வேணும்னா பக்கத்து இலைக்கு நம்ம கேட்போம். சங்கட சங்கடப்பட்டு முன்னெச்சரிக்கையாக நம்ம பக்கத்து இலைக்கு வந்துட்டாங்கன்னா பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் எனக்கு போடியான்னு சொல்லுவோம். இது மாதிரி இவருக்கு பல அச்சுறுத்தல் இருக்குது. அந்த அச்சுறுத்தலுக்கு முன்னோடியாக பண்ணுறாரு. ஆல்ரெடி அவர் மேலே கிசு கிசு போயிட்டுருக்கு. இதில் இவர் பேசுறது இன்னும் தப்பாக போய்ட்டுருக்கு.
கிசுகிசுனா வேற விஜயலட்சுமி அவங்கள வச்சு சொல்றேன்.
இல்லை நம்ம நம்ம டீப்பாக போக வேண்டாம். அதில் இப்போ பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட கிசு கிசு.
ஓகே,
ஆனால் அது அவர் கேட்டாச்சுன்னா அதனால தான் எனக்கு பெண்கள் ஃபாலோவர்ஸ் அதிகமாக வந்துச்சுன்னு சொல்லுவார். அதை விட்டுடுவோம். ஒரு ஒரு நபர் யாராக இருந்தாலும் கஸ்தூரியை பொறுத்த வரைக்கும் நல்ல கருத்துக்களை ஆணித்தரமாக அழுத்தமாக தைரியமாக பேசக்கூடிய ஒரு நபர், அதில் மாற்று கருத்து கிடையாது. அவர் வந்து ஒரு சமுதாய ஒரு சமூகத்தை ஒரு ஜாதியை தப்பாக பேசியிருக்காங்க, அது வந்து தவறு. ஒரு நபர் மதத்தையோ இனத்தையோ கலாச்சாரத்தையோ ஜாதியையோ யாருக்கும் பேசுறதுக்கு உரிமை கிடையாது. அது மிகப்பெரிய கண்டனத்திற்குரிய தவறு. ஆனால் என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து அந்த கருத்தில் நம்ம சொல்லலைன்னு சொல்லும்போது மன்னிக்கிறதுலேயும் தப்பு இல்லை. சில பேர் சொல்லுவாங்க எல்லாத்துக்கும் மன்னிச்சிட்டா என்னன்னு, அதுக்கோசம் கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் அவ்வளோ பெரிய கலாட்டாலாம் தேவையில்லை. அவர் அவர் சீமான் சொன்னது இந்த இந்த விஷயத்தில் இல்லை.
இந்த விஷயத்துல சரின்றீங்களா
இந்த போதைப் பொருளுக்கு கடத்துகிறாங்க, போதைப் பொருள் விற்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறது ஓகே. ஒரு ஒரு கெட்ட நபர் அவங்களுக்கு நியாயம் சொல்கிறதுனால நான் வந்து நல்லவனாக காமிச்சிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறேன். அது உங்கள் வாழ்க்கையில் எடுபடாது. உங்களால் பாதிக்கப்பட்டவர் எத்தனை பேர் சார்?
சார்? அப்போ சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னதுனால நீங்க அதை வந்து ஆஹ், சீமான் அவர்களுடைய கருத்து அப்படின்றத பார்க்காம கருத்தை மட்டும் வச்சு பார்க்கும்போது அவர் சொன்னது சரியா?
விஜயலட்சுமி வந்து தாய்மொழி சீமான் சொல்ல க சீமானுடைய மொத்த கருத்தில் அவருடைய அக்கறையை போய் விஜயலட்சுமிகிட்ட காட்ட சொல்லுங்க.
ம்.
நேற்று பிசுறுன்னு சொன்னார் காளியம்மாள், அதை க நிறுத்த சொல்லுங்க.
காளியம்மா
அப்புறம் தாயுமானவன், வெண்ணிலா தாயுமானன் மாணவன்ற ஒரு பெண் நிர்வாகியை போய் ஆயிரம் ஆம்பளைங்க கூட பழகக்கூடிய நபர்னு ஆடியோ வெளியே பேசுகிறாரு, அதை நிறுத்த சொல்லுங்க. அது மாதிரி நிறைய அவரே நிறுத்த வேண்டியது இருக்குது. நேற்று சொல்கிறாரு, விஜய் கட்சியில் வந்து ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்துருக்காங்க. முதல்லலாம் நிர் நிர்வாகிகள் போவாங்க, இப்போது கட்சிக்காரங்களே போக ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க அவங்க கட்சிக்காரங்களே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு.
டெய்லி போகிறாங்க. உடனே கட்சிக்காரனே இல்லைன்னுவார்.
தயவு செஞ்சு முதல்ல ஐபிஎல் டெஸ்ட்டு நடந்தது கிரிக்கெட் மேட்ச்சு. அப்போ அவர் வீரவசனமாக பேசினார். அழகு தமிழ் இல்லையா, தமிழுக்கு மயங்காத மகுடி ம மகுடி ஊதுனா பாம்புக்கு மயங்காமல் இருக்கும், பாம்புகள் மயங்காமல் இருக்குமா? அந்த மாதிரி இதில் ஒரு போலீஸாரை போட்டு ஒரு பையன் அடிச்சிட்டான். அவன் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. யாரா இந்த மாதிரி ஆள் இருக்காருன்னா சீமான் சொல்லிட்டான். அவன் கட்சிக்காரன் எனக்கு கிடையாதுன்ட்டார். ஒருத்தர் யூடியூப்பில் துப்பாக்கி தயார் பண்ணுறான், அவனை ஐயா என்ஐஏ வந்து கைது பண்ணுது. அப்போ இவருக்கு விசாரணை பாயன்னு சொல்லிட்டு அவருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டார். பாலியல் குற்றவாளி தர்ம தர்மபுரியில் இப்போ நேற்று ஜானின்னு ஒரு பொண்ணு ஒரு பெண்ணுக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து வேலைக்கு சேர்த்துருக்காரு. அப்புறம் டிக்கெட்டை போட்டு துபாய்க்கு அனுப்பிச்சிருக்காரு. துபாய்க்கு போனதுக்கப்புறம் அந்த அம்மா குளியல் அறையிலையும் படுக்கறையிலையும் கேமரா வச்சு எடுத்துகிட்டு மிரட்டி திருச்சி போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு பதிவாகி போயிட்டுருக்கு. ஜானி அவருடைய பேர் வந்து புனைப்பேர், அவர் ஜானி, அவர் புனைப்பேர் வந்து இலங்கை இளங்கோ. இந்த மாதிரி இலங்கை, ஈழம், தமிழ் இதெல்லாம் இந்த க திருட்டு பாலியல் குற்றவாளி செய்கிறவங்க அத்தனை பேரும் திருட்டு இந்த மாதிரி புனை பெயரில் தெரிவானுங்க போல இருக்கு. அந்த மாதிரி அவங்க என்ன பண்ண செந்தமிழில் செந்தமிழ்னா இவர் இவர் சைமன் சீமானா இவர் ஸ்டபாஸ்டின் ஸ்டைமன் அவருடைய ஒரிஜினல் பேர். அவர் மனைவிக்கும் கையில் வழி கிடையாது, அதுக்கும் வேறு பேர். எல்லாத்தையும் மடை மாற்றம் பண்ணி பித்தளை யாருங்க பேரை மாற்றி மாற்றி பேசுவாங்க. அதே சமயத்தில் அந்த மாதிரி பேசுறது தவறு, வன்மையான கண்டனத்துக்குரியது. அதை நாவடக்கம் தேவை.
ம்.
இவர் இதே இதே பாருங்க, அந்த கட்சிக்காரங்களை இல்லைன்ட்டார், கட்சிக்காரங்களே இல்லை. அதே மாதிரி இப்போ என்ன பண்ணிருக்காரு, விஜயனுடைய கூட்டத்தில் போய் சேர்றவங்களையும் அதில் நாம் தமிழர் கட்சிக்காரர்களே இல்லைன்ட்டார். இது போகிற வேகத்தில் பார்த்தா விஜயலட்சுமி எனக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டார். யாரை கேட்டாலும் சம்மந்தம் இல்லை. போகிற இதே வேகத்தில் போனாருன்னா ஒரு நாள் கூடி உச்சம் தொட்டு அவருடைய மனைவி கயல்விழியை கூட எனக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிற காலமும் வெகு தூரத்தில் இல்லை. Wait and watch.
Okay sir. Saatai Duraimurugan அவர்கள் வந்து பாஜகவில் வந்து பாலியல் பாசறை அப்படின்ற ஒரு பிரிவு இருக்கு, இதெல்லாம் வந்து இந்த கட்சியில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
ஆமாங்க, கரெக்டு. நான் அது கருத்து சொல்லுவேன். உடனே நீங்கள் வந்து கருத்து பார்க்கணுமா ஆளை பார்க்கணுமான்னு சொல்லுவீங்க, நீங்கள் கேள்வி கேட்பீங்க. நான் சொல்கிறது என்னென்னா கருத்தையும் பார்க்கணும், அது எந்த இடத்துலேருந்து வர்றதையும் பார்க்கணும். ஆனால் கருத்து மேன்மையாக இருந்தால் ஏற்றுக்க ஏற்று ஏற்கப்படணும்.
ஸோ இந்த கருத்து மேன்மையான கருத்துன்னு நினைக்கிறேன்.
மேன்மையான இல்லை, உலகத்திலேயே எந்த அத்தனை கட்சிகளுக்கும் பல பிரிவுகள் உண்டு. வழக்கறிஞர் பிரிவு, மகளிர் பிரிவு, மருத்துவ பிரிவு, தொழிலாளர் பிரிவு, பல பிரிவுகள் உண்டு. அதில் மாட்டுக்கு விவசாயிகள் பிரிவு இருக்கும். இதில் பிஜேபிக்கு வந்து பாலியல் பாசறைன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு அதிமேதாவி சொல்கிறார் சாட்டை துரைமுருகன். நீங்களும் நானும் தான் சாட்டை துரைமுருகன் சொல்கிறோம். யூடியூபர்ஸ்லாம் அவனை மாமா முருகன் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ சீமானுக்கு தூது போவார். எதுக்கு அது ஒரு கட்சி தலைவர் தூது போகிறதுன்னு கிடையாது, போய் பணம் கொடுக்குற விஷயத்தில். அதே சொல்லி து துரைமுருகன் வந்து விஜயலட்சுமி ஐம்பதாயிரம் ரூபாய் பேசி கொடுத்தாரு. ஆனால் அக்கா இப்போ மன்னிச்சுக்கோக்கா, எதுவும் பண்ணி அண்ணன் மேலே தப்பு சொல் பேசுறதுக்கான சமரசம் பண்ணியிருக்கான்றதுனால தான் அவர் மாமான்னு சொல்கிறாங்க. அவர் இவ இவர் சொல்கிறாரு போய் பிஜேபியை பாசறை, மகளிர் பாசறைன்னு சொல்கிறாரு. உலகத்தில் ஒரு கட்சி பாலியல் கட்சின்னு அத்தனை கொள்கை கொண்ட கட்சிகள் நான் பார்த்துருக்கேன், பெரிய கட்சிகளும். பாலியல் கொள்கை கொண்ட பாலியல் கட்சி எதிரான சீமானுடைய கட்சி. நாம் தமிழர்னு சொல்ல மாட்டாங்க. நாம் தமிழர் கான்செப்ட் பெருசு. நாம் தமிழர் யார் தெரியுமா சொல்றதோ அவருடன் வெளியில் வந்திருக்காங்க பாருங்க, வெற்றி குமரன். அவர் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பெரிய பெரிய அளவுள்ள தமிழ் பற்றாளர்கள், தமிழ் பண்பாளர்கள் எல்லாம் வெளியே வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ் இணைப்பு, தமிழர் இணைப்பு சங்கமோ இயக்கமாக வச்சுருக்காங்க. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இந்த மாநாடு நடத்த போ நடத்த நடத்த இருக்கிறாங்களாம். அந்த மாநாடு சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் அவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு கட்சி அரசியல் வரும். அந்த கட்சி அரசியல் மிகப்பெரிய அளவில் நமக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய இரண்டாம் கட்சியாக இருக்கும்.
கட்சியாக.
அதுக்கு என்ன, அதுக்கு நான் உடன்படுறேன், அதுக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன். அன்பு சகோதரி பிஸ்ரு என்று அழைக்கப்பட்ட, இப்போ காளியம்மாள் சொல்கிறதுனாவே அடையாளம் பட்ட அடையாளம் காணப்பட்ட ஒரு நபர் பிஸ்ருன்னு சொன்னால் டக்குன்னு பிடிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு அவதூறு பேசிய உங்களை அவமானப்படுத்தி எந்த காலத்துலேயும் தமிழ் அவங்களுடைய கயல் வழியாக தான் ப்ரமோட் பண்ணுவாரே கண்டி தயவு செஞ்சு ஒருபோதும் காளியம்மாளை ப்ரமோட் பண்ண மாட்டாருக்கு. அவருக்கு ஏற்றப்பில் யார் வளர்ந்தாலும் ஏற்றுக்க மாட்டார். அது அவருடைய சுபாவம். அதனால் ஒன்றும் இல்லை, ஒரு கட்சி தலைமைக்கு சிறப்பாக பங்கு கொள்ளணும், ஒத்துழைக்கணுன்றது கேட்கறது தப்பு இல்லை. அதே சமயத்தில் ஒரு பையன் எந்த சர்வ கூட்டத்துக்கு போனாலும் உடனே என்ன சொல்கிறாங்க, வெளியில் போ, நீ கட்சிக்காரன் கிடையாது, உனக்கும் கட்சிக்கு என்னடா சம்பந்தம்? அவன் தான் ஏஜென்ட்ன்றான் பார்லிமெண்ட் தொகுதியினுடைய வேட்பாளருக்கு, அவன் கட்சிக்கு சம்பந்தம் இல்லை, நீ யார், நீ வெளியில் போன்னு சொன்னான். இப்போல்லாம் பெரிய பெரிய தகவல் வருது. பெரிய அளவில் பணம் செலவு பண்ணி ரூம் ஃபைவ் ஸ்டாரில் ரூம் போடணுமா, பத்து பதினஞ்சு பேர் வந்துடுவாங்களாம், பவுன்சர் கிவுன்சர்ஸ் எல்லாருக்கும் சாப்பாடு போடணுமா. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அவதூறு. பிச்சை எடுத்து வாழ்கிற ஒரு நபர் நாட்டை என்ன காப்பாற்ற போகிறார்? ஊழல் மலிந்து இருக்குது. அதனால தான் திமுக அதிமுக அகற்றப்படணும்னு சொல்லும் போது இன்னொரு ஊழல் எட்டு வந்து விட முடியுமா? ஒன்றா நம்பர் ஊழல். அதனால் தயவு செஞ்சு
ஸோ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் வந்து பயங்கரமான
இவர் பயங்கரமான ஊழல். அவர் காவிரி மீட்பு போராட்டத்தில் ஒரு பையனை ப்ரமோட் பண்ணி அவர் தற்கொலைக்கு போய் தற்கொலை பண்ணிட்டு உலக அளவில் அவர் வசூல் பண்ணி அந்த குடும்பத்தை நான் தத்து எடுக்க போகிறேன்னு சொன்னோன்னே உலகத்துலேருந்து எக்கச்சக்கமான பணம் கொட்டிச்சு. கொட்டின பணத்தில் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்துட்டு மீதி ஆட்டை போட்டுட்டார். இப்போ ரெண்டரை லட்சம் ரூபாய் வாடகை. தன்னுடைய மகன் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லி தமிழே இல்லாத அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் போய் தமிழை ப தமிழ் ஆங்கில கல்வி இதெல்லாம் வந்து ஏற்புடையதல்ல. அந்த அம்மாவுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கண் ஆப்ரேஷன். இவர் ஒரு லட்சம் ரூபாய் இல்லை, ஏழு லட்சம் ஏழு கோடி ரூபாய் தேவை இவருடைய தலைமை நிலையம் வாங்க. திமுகவுக்கு மற்ற கட்சிகள்லாம் எல்லாருக்கும் சொந்த ஆஃபீஸ் இருக்குது, அவருக்கு சொந்த ஆஃபீஸ் இல்லை, எங்கள் கட்சிக்கும் சொந்த ஆஃபீஸ் இல்லை. என்னுடைய வீட்டில் நான் அந்த க என்னுடைய சொந்த தனிப்பட்ட முறையில் இருக்க ஒரு இடத்துல கட்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி அவர் கட்சி வாங்கணும்னு விருப்பப்படுறாரு, அதெல்லாம் தப்பு இல்லை. ஏழு கோடிக்கு உலக அளவில் கேட்டு இருபத்தி ஏழு கோடி வந்ததாகவும், அந்த இருபத்தி ஏழு கோடியில் ஏழு கோடி தன்னுடைய அலுவலகத்தை கட்சி பேரில் வாங்காமல் தன்னுடைய பாக்யராஜோ பாரதிதாசன் பாரதியாரோ யாரோ அவருடைய பேர் நண்பன் பேரில் இதெல்லாம் இதெல்லாம் ஊழல் இல்லையா? ஒன்று. அவருக்கு இருபத்தி ஏழு கோடியெல்லாம் வசூல் வர்ற அளவுக்கெல்லாம் அவருக்கு அந்த மக்கள்லாம் அந்த அந்த காலத்தில் இப்போல்லாம் யாரும் அவர் ஏமாற்றி கொடுக்கறதுக்கு ஒரு ரூபா கொடுக்கறதுக்கு கூட தயக்கம் காட்டுவாங்க. இப்போ எப்படி அவருக்கு பணம் வருதுன்னா பெரிய பெரிய நிறுவனத்தெல்லாம் மிரட்டி அவர் பணம் வாங்குறாரு. பெரிய நிறைய குற்றச்சாட்டு இருக்குது.
ஸோ இது ஆதாரபூர்வமா நீங்க
அவன் நான் என்ன சொல்கிறது, அவன் கூட வெளியில் வந்து அத்தனை பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் ஒம்பது வயசுலேருந்து கூட இருந்தவன் எல்லாம் வெளியில் வந்து சொல்கிறாங்களே, பணத்தை மட்டும் குறிக்கோளாக வைத்து அரசியல் செய்யும் தமிழ் தேசியத்தை பற்றி அவர் கவலையே கிடையாது. ஜெ வெல்ல வேண்டும் என்ற நோக்கமும் கிடையாது. அவர் ஒன்றே ஒன்று சுகபோக சுகபோக வாழ்க்கைக்கு தனக்கு தேவையான பணத்தை ஈட்டுவதற்கு இந்த கட்சியின் தமிழ் தேசியத்தையும் போர்வையை வச்சு பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் நாங்கள் தெரிஞ்சு போச்சு, அதனால தான் நாங்கள் வெளியில் வந்துட்டுருக்கோம். இது எது எது தமிழ் தேசியத்தை ஆதரிக்குமோ அந்த கட்சியை நோக்கி நாங்கள் போகிறோம்னு பயணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. பெரிய அளவுலமா லூர்த மகால் லூர்த மகால்னு வாய் திறந்தா லூர்த மகால் சொல்லி இப்போ எங்கே லூர்த மகால் ஆயிடுச்சு, கட்டிக்கு போயிடுச்சு போல இருக்குது. பெரிய பெரிய ஸ்டெல்லிங் இல்லை, இப்போ ஸ்டெல்லிங் ஸ்டெல்லிங்னாரு. அது அது மாதிரி பெரிய பெரிய நிறுவனத்தில் பெரிய அளவில் அச்சுறுத்துவது, ம மணல் குவாரி, தாது பிரச்சனை இங்கெல்லாம் இருக்கும்போது எங்கெல்லாம் வசூல் வேட்டைக்கு வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் போய் ஒரு கிராமத்தில் போய் மறியல் பண்ணுவாங்க. மறியல் பண்ணி அடுத்த நாளே அதுக்கு நின்று போச்சு, அந்த குவாரி போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இவங்க குரல் வந்து நின்று போச்சு, ஏன்னா அவங்களுக்கு வர வேண்டியது வந்துடுச்சு. அந்த மாதிரி அந்த பணத்தை காட்ட முடியாமல் இவர் நன்கொடை வந்ததாக இவருக்கு காமிக்கிறார் என்பதுதான் என்னுடைய சிந்தனை, என்னுடைய சந்தேகம். இது காலப்போக்கில் அந்த கட்சியை பற்றி நம்மளுக்கு கவலை வேணாம். அதிமுக அதிமுக எல்லாம் வெளியிலெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ரகசியங்கள் வராது. திமுகலாம் பாருங்கள், விஞ்ஞான முறைத்து ஊழல்னு சொல்லிட்டு சர்க்காரியா காலத்துலேருந்து சொல்லி இது வரைக்கும் வரல. அதை பற்றி அவங்க கவலையும் பண்ணல. அந்த மாதிரி இவங்க எப்படின்னா கவலை வேணாம். இவரே போதையில் வந்து சொல்லுவார், குடி குடிச்சிட்டே இருப்பார் இருபத்தி நாலு மணி நேரம் குடிக்கார. அதை நான் சொல்ல, மற்றவங்க சொல்லி தான், அவங்க கட்சிக்காரன் கூட இருந்தவங்க சொல்லி தான் தெரியும். குடியை விட்டால் மைக்கு, மைக்கை விட்டால் குடி. இவர் என்ன பண்ணுவார், வெளியில் வந்து போதையில் உளறிடுவார். அப்படி இல்லைன்னா இருக்கிறவருடைய தம்பி சாட்டை முருகன் ஆடியோ டேப் பண்ணி போட்டுருவார். இதுவும் அதையும் தாண்டி வராத ஒரு ரகசியங்கள் நம்ம த எதிர்காலத்தில் தம்பிகள் வெளியில் வந்து சொல்லிடுவாங்க. அதனால்
ஓகே சார். இப்போ தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் கனிமொழி அவர்களை விட உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தான் வந்து முன்னிறுத்தி காட்டுறாங்க. அவரை தான் வந்து டெப்டி சிஎம் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தான் முன்னிறுத்தி காட்டுறாங்க. இவங்களை வந்து சப்ரஸ் பண்றாங்க. கனிமொழிக்கான அங்கீகாரம் வந்து அந்த இடத்துல மறுக்கப்படுது அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு.
அது அது வந்து உள்கட்சி விவகாரம், அதில் நம்ம தலையிடக்கூடாது. அதே சமயத்தில் இதை நான் என்னுடைய கருத்து, அது இவருக்கு பேசுறதுக்கே தகுதியற்றவர்.
ம்.
காளியம்மாவில் போய் பேசுறேன்னு சொல்லி ஒரு மனைவியை முன்மொழியிலையா, மற்ற எந்தெந்த கட்சிகள் அத்த கட்சிக்காரங்களாம் சொல்கிறாங்களே, எந்த காலத்தில் saatai duraimurugan வந்தார், என்ன பண்ணார், வெற்றிக்குமரன் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவங்களெல்லாம் பின்தங்கிட்டு சாட்டை முருகனை கையில் வச்சு, சாட்டை முருகன் கூட இவர் கட்சி ரீதியாக வச்சுக்கல, பயம், ஏதோ ஒரு சம்திங் is fishy, ஏதோ ஒரு ஆடியோவை பல ஆடியோவை இவர் வச்சு கையில் வச்சுட்ருக்காரு. வெளியில் வந்தால் தான் இன்னும் நம்ம பாதிக்கப்படும். முதல்லலாம் பாடி லாங்குவேஜ்லாம் பார்த்தீங்கன்னா, உடல் மொழியெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற எல்லாம் கை இங்கே போய்டும் அங்கே போய்டும், எட்டி பிடிப்பார், வச்சு பிடிப்பார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகத்தில் அப்படியே அதை சொ சொல்லக்கூடாது, ஏன்னா நாகரிகம் கருதி சொல்லலை. டாஸ்மார்க் பக்கத்தில் போனீங்கன்னா இளைஞர்கள் குடிமக்களுடைய முகங்கள்லாம் ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
அதே முகம் டாஸ்மார்க் பக்கத்தில் இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், டாஸ்மார்க் இல்லாத போது ஒரு மாதிரி இருக்கும், சோகத்தில் இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், சோகத்தில் இல்லாத மாதிரி இருக்கும். நான் வருத்தப்படும் போது எப்படி இருப்பேன், அந்த மாதிரி அவருடைய பாடி லாங்குவேஜும் சரியில்லை, முகமும் சரியில்லை. ஏன்னா கட்சி சின்ன சுக்குநூறாக போயிடுச்சுப்பா. இனிமேல் தமிழ் தேசிய சீமான் என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. இந்த வாட்டி இந்த தேர்தலில் வந்து அங்கீகாரம் போயிடும். மூன்று அல்லது நான்கு சதவீதம் வந்தால் ரொம்ப பெருசு. ஆனால் அது கடை இப்போ இருபது வருஷம்னாலும் வரும். ஏன் வரும்னா இவர்களை போன்ற இவரை போன்ற கொள்கை கொண்ட வசூல் ராஜாக்கள், ஏமாத்து பேர்வழிகள் ஊருக்கு ஊருக்கு இருக்காங்க. அந்த அதனுடைய ஒட்டுமொத்த கூடாரம் ஊழலில் ஊழல் பணத்தை கொள்ளடிக்கிறவன் தெரியும், பெண்களுடைய பாலியல் வன்முறை ரொம்ப மோசம் தெரியும். ஐம்பது சதவீதம் சீட்டு கொடுத்தேன்னு சொல்லிட்டு பெண்ணின காவலரா மீதி பேருக்கு ஆம்பளைங்களுக்கு கொடுத்தா கேள்வி கேட்பாங்க, இவனா கேள்வி கேட்காம எங்கள் சொல்கிறத கேட்பாங்கன்ற ஒரு ஒரு காரணத்தினால இவர் ஐம்பது சீட்டு கொடுக்குறாருன்றது தான் உண்மைன்றது இப்போ தெரியுது. முதல்ல நாங்கள் நினச்சோம் பரவாயில்ல, நல்லா கேட்டுக்கோங்க, நமது உரிமை காக்கும் கட்சி இப்போ வந்தாலும் திராவிட மனித சங்கிலி என்ற மனித உரிமை பிரிவுன்ற இயக்கத்தை நான் பதினஞ்சு வருஷம் நடத்தியிருக்கேன். அந்த சம அந்த சமயத்தில் பெண்கள் நீங்கள் உங்களுடைய உரிமையை உங்களுடைய சதவீதத்தை முப்பத்தி மூணு சதவீதம் கேட்டீங்க.
சார், என்னதான்
நான் என்ன சொன்னேன், வாழ்க்கையில் சரி பங்கு, ஜனத்தொகையில் சரி பங்கு, வாக்கு வங்கியில் சரி பங்கு, வாக்கு எண்ணிக்கையில் சரி பங்கு. அவர்களுக்கு ஏன் முப்பத்தி மூணு கொடுக்கணும், ஐம்பது சதவீதம் கொடுக்கணும்னு சொல்லி என்னுடைய கோரிக்கையை வ மிகுந்த சத்தத்தோடு உரத்த குரலோடு குரலில் கேட்டேன். ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய நான் கேட்ட மூணாவது மாதத்தில் மூன்று மாதம் கழித்து உள்ளாட்சி தேர்தலுக்கு ஐம்பது சதவீதம் அவர்கள் ஒதுக்குனாங்க பெண்களுக்கு. அதற்கு நன்றி தெரிவித்து அன்று மாலையே மாலை மலரில் நன்றி தெரிவித்தோம் ஜெயலலிதா அம்மையாருக்கு. அது போன்ற வரலாற்றை கொண்ட எங்களுக்கு இது போனோம். அதே மாதிரி ஐம்பது சதவீதம் இயல்பாக தராருன்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் காரணம் பெண்ணை போக போக பெண்கள் மீது சற்றும் மதிப்பில்லாத ஒரு நபர் யார் என்று சொன்னால் சீமான் தான் அதனுடைய முதல். ஏனென்றால் பல பெண்கள் அவமானப்படுத்தின பெண்ணில்லா தாயுமானனை போய் ஆறு பேர் ஆயிரம் பேர் எவ்வளோ பெரிய தப்புமா, அதெல்லாம் ஆயிரம் ஆம்பளை ஒரு துறையில் ஒரு பொது பொது வாழ்க்கையில் வந்தால் லட்சக்கணக்கான ஆண் ஆண் நபர்களிடம் பேசுவதற்கு வாய்ப்பாக அமையும். அவர் என்ன சொன்னார், என்னுடைய வாக்காளர்கள் எட்டாம் கிளாஸில் பத்தாம் கிளாஸில் இருக்காங்க, அவங்கள தானே பிரெயின் வாஷ் பண்ண முடியும். அதெல்லாம் அவங்கள வெளியில் வந்த உடனே சீமான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் seeman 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 இந்த தீவிரவாதிகள்லாம் பயிற்சி எடுப்பாங்க. உங்களையும் என்னையும் பயிற்சி கொடுக்க முடியாது. அவங்களுக்கு அந்த டீனேஜ் சொல்லக்கூடிய அந்த பருவத்தில் எடுத்துகிட்டு வந்தால் தான் அவங்கள மன செலவு மூளை செலவை செய்து அவங்கள வளர்க்க முடியும். அந்த மாதிரி வச்சுருந்தார். ஒரு குண்டு ஒரு குழு குழு குழுன்னு ஒரு பையன் இருப்பான். அவன் சி சின்ன சீமான்னு சொல்லிட்டு வலம் வந்துட்டு இருக்கான். முதல்ல அவன் பேரை சின்ன சீமான்றதை தன் தன்னுடைய பெற்ற அதன் அவருடைய பெற்றோர், அந்த தம்பியினுடைய பெற்றோர்கள் அதை கண்டித்து அந்த பழக்கத்தை கொடுக்கக்கூடாது. அவன் கணிதம் படிக்கட்டும், விஞ்ஞானம் படிக்கட்டும், ரெண்டுத்தையும் படிக்கட்டும், அதில் தமிழ் ஆர்வத்தையும் வச்சுக்கிட்டோம், மூணுத்தையும் சேர்த்து மிகப்பெரிய அளவில் அவன் பொருளாதாரம் மீட்டு பெரிய வாழ்க்கையை வாழ்வதற்கு வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டி அந்த தமிழினுடைய ஆர்வத்தை மட்டும் கொண்டு அவனை சின்ன சீமான்னு சொல்லி அவனுக்கு என்ன அரசியல் தெரியும், ராஜீவ்காந்தியை பற்றி என்ன தெரியும், ஆரியர்களை பற்றி என்ன தெரியும், திராவிடர்களை பற்றி என்ன தெரியும், தமிழ் தேசியத்தை பற்றி என்ன தெரியும், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு நல்லா பேசுகிறான், சூப்பர் தான், தமிழ் ஆர்வம் நல்லா இருக்குது. அந்த வயசு பசங்களை தமிழை பார்த்தா இந்த தமிழ் அந்த தமிழுக்கு முக்கியத்துவம் தரணுமே கண்டி சீமான் குட்டி சீமான் என்று சொல்லி அந்த பையனை வந்து கேவலப்படுத்துவதை தன் அந்த அந்த பையனுடைய வாழ்க்கையை தவறாக வழிநடத்தி அவனை வீணாக்குவதை நான் கண்டிக்கிறேன். அவர்கள் பெற்றோர்கள் அதை உணர்ந்து டேபிள் டென்னிஸ் ஆடுறான், டேபிள் டென்னிஸ் ஆடட்டும். ஷட்டில் காக் ஆடுறான், ஷட்டில் காக் ஆடட்டும். கிரிக்கெட் ஆடுறான், ஆடட்டும். ஸ்விம்மிங் பண்ணுறான், ஆடட்டும். மல்யுத்தம் பண்ணுறான், பண்ணட்டும். அதனால் படிப்பை விட்டுறக்கூடாது. அந்த படிப்பு எதுவும் சேர்ந்ததுன்னா பெரிய அளவில் போகும் என்பதை தான் ஒரு பெற்றோர்கள் மனதில் கொண்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்து கஸ்தூரி அவர்களுடைய கைது குறித்து சில கருத்து சொன்னாரு. அதை பற்றி உங்களுடைய தகவல்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்மா.